Welcome back to gaming Tamil. இந்த வீடியோ நான் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா சிறப்பான தரமான சம்பவம் தான் மக்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் என்று தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஈவோ கன்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் பண்ணிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் வந்துக்குதான். அது என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பயங்கரமான ஆப்ஷனா. அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சுற்றி போட்டு நான் ஒரு மிகப்பெரிய ப்ரோ பிளேயர் அப்படின்னு நான் காட்டுறதுக்காக வரல. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட டைமண்ட் இருக்குது, அவங்க ஓசியில் கொடுத்தா அதெல்லாம் நான் சுற்றி போட போகிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட முன்கூட்டி தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இந்த ஈவோ கன்லாம் வச்சு தான் நான் மிகப்பெரிய ப்ரோ பிளேயர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்டையும் போய் சொல்லிக்கவே தேவையில்ல. நீங்கள் ஜாலியாக உங்களுக்கு என்ன வருதா பார்த்து ஜாலியாக விளையாடுமா இந்த விளையாடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நான் எதோட வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாப்கார்னோட வந்திருக்கேன் டைம் பாஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் அதுக்கப்புறம் ஒன்று சொல்ல மாட்டேன்னா டெய்லி ஏழரை மணிக்கு லைவ் இருக்குது, வந்தாங்க ஜாயின் பண்ணிக்கிறேன் தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோ ஸ்டார்ட் செய்து நான் உங்கள் gaming tamizhan ஐயா. ஓகே, ஸோ உள்ளே வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் எங்கே இருக்கு. ஆ நல்லா இருக்கா? ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஈவெண்ட் ஈவெண்ட்டுக்குள்ளே வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா இருக்குது எவல்யூஷன் அப்படின்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஈவெண்ட்டில் வந்து நம்மக்கிட்ட நிறைய வந்து இந்த கன்லாம் கொடுத்துருக்கானுங்க. அதாவது இந்த அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்கானுங்க. நம்மக்கிட்ட என்னென்ன கன்னெல்லாம் இருக்குது, நம்ம என்னென்னலாம் அப்கிரேட் பண்ண போகிறோன்றதை முதல்ல செக் பண்ணிக்கலாம் மக்களே. திருடு டிருடு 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 அப்பா இங்கே கரெக்டாக ரெக்கார்டு தான் ஆயிருக்கா அப்படின்னு தான் யோசிச்சுட்டேன். முதல்ல ஈவெ ஐயோ ஈவெண்ட் இல்லையா, சாரிண்ணே. நம்மக்கிட்ட இப்போ முதல்ல வாலெட்டில் சாரிண்ணே, இது வேற நீங்கள் ரொம்ப கோளறு தானே. ஓகே, ஈவோ வாலெட்டில் நம்மக்கிட்ட என்னென்ன கன்று இருக்குது, என்னென்ன அப்கிரேட் இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ நம்மகிட்ட உட்டகர் வந்து பார்த்தீங்கன்னா அப்கிரேட் லெவல் இருக்குது, அதனால நமக்கு தேவையில்லை. க்ரோஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அப்கிரேட் லெவல் இருக்குது, அதனால தேவையில்லை. கரெக்டாக ஃபுல் இதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணியாச்சு. டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இது எத்தனா லெவல், இது ஏழாம் லெவலு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எட்டாம் லெவலு. இந்த சத்தத்தை கேட்டாலே உங்களுக்கு தெரியும். ஆத்தி இருக்க கேம்ஸ் ஒன்று உங்களுக்கு நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், அப்போ தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். சரி, இது நம்மக்கிட்ட இருக்குது எம் டென்னு. இந்த க்ரோஸாவும் இருக்குது, பிரச்சனை இல்லை. இந்த எம் டென்னும் இருக்குது. அப்புறம் என்னங்க இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா தாம்சனில் வந்து ஃபோர்த் லெவல் தான் நம்ம வச்சிருக்கோம். ஓகே, தாம்சன் நம்ம அதிகமாக எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா சிஎஸ் டேங்கில் அதிகமாக எடுக்கிறதில்ல. ஓகே, அடுத்து வந்து ஏ நைன்டி ஃபோரில் வந்து ரெண்டு ஸ்கின் இன்னும் மாற்றணுன்றாங்க. நம்ம favourite gun A ninety four. Okay, இது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்புறமா இது இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வருதுன்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அப்புறம் ஃபிஸ்ட்டு, சாரிப்பா இவர் கூட ஃபிஸ்ட் கூட ஆயிருக்கு. ஏகே நம்மகிட்ட ஆல்ரெடி ஃபுல் அப்கிரேடு, இது full upgrade, M P five full upgrade. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ்ஸு இந்த கன்னே நம்மக்கிட்ட இல்லை. முதல்ல இது வாங்கணுமான்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஃபேமஸ் அதிகமாக எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எம் டென்னில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் லெவலில் அப்கிரேட் பண்ணல. எக்ஸிமேட் ஆஹா எக்ஸிமேட்லேயும் செவன்த் லெவல் எக்ஸ்பெக்ட் இது பண்ணலையா. அப்புறம் கோபரா எம்பி ஃபார்ட்டி. ஸோ என்கிட்ட லைவ்ல நிறைய பேர் கேட்டுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோபரா எம்பி ஃபார்ட்டி எடுங்க ப்ரோ, பயங்கரமாக இருக்கும் ப்ரோ அப்படின்னாங்க. ஸோ இந்த கோபரா எம்பி ஃபார்ட்டி தான் நம்மளோட ட்ரையாக இருக்க போகுது நம்பர் ஒன் ஆப்ஷனில். நம்பர் டூ ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கன்று. ஸோ இந்த ஸ்கேர் இந்த ஸ்கேரையும் இந்த எம்பி ஃபார்ட்டியும் தான் இன்னைக்கு நம்மளுக்கான டார்கெட்டாக வச்சுக்கிட்டு இன்னைக்கு நம்ம இதை சுத்த போகிறோம் என்று தெரிவித்துக்குள்ள படுகிறதே. முதல்ல இருங்க, எங்கெங்க இருக்குது ஈவெண்ட்டு ஈவெண்ட்டு ஈவெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எவல்யூஷன், எவல்யூஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான கன்று முதல்ல ஸ்கேர் இருக்குது. இப்போ நம்ம கூட ஃபோர்த் லெவல் தான் இருக்கும். ஓ, இதுலேயே சொல்லிடுறையா, நம்ம கிட்ட ஃபிஃப்த் லெவல் தான் போ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இல்லாத கரெக்டாக சொல்லிடுறான். இதெல்லாம் பாருங்கள் ஆல்ரெடி இருக்குது. இது ஒன்றே ஒன்று தான் இல்லை. இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா லெவலுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் வந்து இது அப்கிரேடே பண்ண முடியாது. இங்கே பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்கேரும் எம்பி ஃபார்ட்டியும் எனக்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எது கொடுப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். ஒன் ஃபார்ட்டி ஸ்பின்ஸ்குள்ளே கொடுத்துருவாங்களா? சரி ஓகே ஓகே கைஸ், நம்ம சுற்ற ஆரம்பிக்கலாம். எல்லா கடவுள் வரைக்கும் நான் அப்பனே விநாயகா நான் எப்படியாவது காப்பாற்றிடுறான் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் கடுப்பாயிடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம ஸ்டார்ட் செய்து கொள்கிறேன் ஐயா. ஜுபா தாபி ஜாபி ஜோ ஜுபா ஜாபி ஜாபி ஜோ ஜுபா ஜாபி ஜாபி ஜோ ஜுபா ஜா. ஆடாங்க ஐயால இதே இரநூத்தி இருபது டைமண்டுக்கு இதையா கொடுப்பீங்க? யோ இரநூத்தி இருபது டைமண்டியா? ஏதாவது குடுக்கியா? நான் பாப்பட்ட செல்மம்பியா? ஆனால் நான் இப்படி அள வைப்பானுங்க போலையா இவனுங்க. சரி ஓகே, இன்னும் தடி சுற்றுவோம். ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ. அஞ்சாவது லெவலுக்கு. ஓ இப்போ இது அஞ்சாவது லெவலுக்கே வந்து நம்ம இது பண்ணோமா? ஆடா போங்கடா. டேய் நான் கூட ஏதோ ஒன்று பண்ணால் அப்படியே வந்துடும். ஒன் டுவெண்ட்டி ஸ்பின்ஸா? இன்னும் ஒன் டுவெண்ட்டி ஸ்பின்னா? ஐயா இது இது வரைக்கும் இது முப்பதாவது ஸ்பின் போய்கிட்டு இருக்கியா தம்பி? பார்த்துங்கண்ணே அண்ணா, பார்த்துங்கண்ணே, பார்த்துங்க பார்த்து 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 பார்த்து. ரைட்டா, இன்னைக்கு தானே அவனுக்கு டைமண்ட் குத்தானுங்க. மொத்தம் எண்பத்தொம்பதாயிரம் டைமண்டா, இப்போ எண்பத்தி மூவாயிரம் டைமண்ட் ஆகி போச்சு. எண்பத்தி மூவாயிரம் டைமண்டில் எவ்வளோ வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் வந்து நான் சுத்த போகிறேன். நீங்கள் சுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்தையும் பண்ணிடணும். அதேமாரி பண்ணலை அப்படிங்கன்னா போட்டே பாடிச்சுட்டா முறுக்கே சாப்பிடத்தா இருக்கே ஆஹா மணக்குதே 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 மன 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 மணக்குதே. எங்க இருக்கு? வந்துடா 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 வந்துடா. என்ன தல யோ ஏன் அப்படி பண்றீங்க? சரிங்க, நான் ஸ்கேருக்காவது ஒன்று போய் சுற்றி பார்த்துட்டு வரியா? ஸ்கேராவது கொடுத்து ஓ ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு டைமண்டியா? இதுக்கு நூற்றி எண்பது, அதுக்கு இரநூத்தி இருபது கொடுக்குறாயா? ஏதாவது ஒன்று முதல்ல நம்ம ட்ரை பண்ணுமா நண்பர்களே? முதல்ல போ, அது இது பேர் என்னது, கோபரா எம்பி ஃபார்ட்டி மட்டும் சுற்றுவோம் நண்பர்களே. ஓகே, ஐயோ நூறு சுற்று சுற்றுவோம் ரெண்டாயிரம் டைமண்ட் காலி ஆயிடுமையா? மொத்தம் பதினஞ்சாயிரம் டைமண்ட் கிட்ட ஆயிடுமையா அப்டேட் பண்ணுறதுக்கு. அட பாவிங்களே, ஒன்று ஒன்றுடா ஒன்றுடா எதா பண்ணுங்கடா டேய். ஆனால் ரொம்ப சுத்தல விட்றீங்களா நீங்க? இந்த மியூசிக் வேற போட்டு விட்றானுங்க பின்னாடி. ஆகும்னா ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க. ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா ஜாபி ஜாபி ஜோ ஜூபா. யோ இவனுக்கு என்ன தெரியுமா பிளான் பண்ணிட்டானுங்க? ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ இந்த இடத்துல இருக்குது இல்லை, எங்கே இருக்கு? இப்போ இந்த இடத்துலேருந்து இந்த வர்றதுக்கு இன்னும் எண்பது ஸ்பின்னு, குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரம் டைமண்ட்லேருந்து மூவாயிரம் டைமண்ட் ஆகும். கரெக்டா? கரெக்டுண்ணே. நம்மளுக்கு கோபரா எம்பி ஃபார்ட்டி மட்டும் போதும் மக்களே, வேறு எதுவுமே எடுக்க வேணாம். நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு வந்து ஸ்கேர் தேவையில்லையா. கோபரா எம்பி ஃபார்ட்டி மட்டும் நான் ஃபுல்லாக எடுக்கிறேன்யா. என்னையா இது? இல்லை இரநூத்தம்பது ரூபாய்க்கு நான் இவ்வளோ கொடுத்து வாங்கினமாடா? யோசிச்சு பார்க்கடா. ஒன்று ஒன்று கணக்கு பண்ணா இது இது இருபத்தஞ்சு டைமண்டாடா இது எல்லாமே. அட போங்கடா, இருபத்தஞ்சு டைமண்ட் ஒன்று ஒன்று கொடுத்து வாங்குறமே. ஏதாவது ஒன்று இங்கே டே கொடுங்கடா. டே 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 அநியாயம் பண்ணாதீங்கடா. டே டே நான் வயிற்றுல போக வைக்காதீங்கடா. டே நான் வாங்குறப்ப கூட இவ்வளோ சுற்றி சுத்தல்றா, உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் பாருடா. டே இருங்கடா, வேறு ஏதாவது கன்று இருக்காடா? இந்த கன்னுலாம் நம்மளுக்கு ஃபுல் அப்கிரேட் இருக்குதுடா, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. வேறு எது இது கூட இருக்குதா? இல்லை இல்லை. ஓ இதெல்லாம் அப்கிரேட் பண்ணது வந்து ஆல்ரெடி அப்கிரேட் மேக்ஸ் லெவல்னு காட்டுறேன் போலையா? இது இன்னும் மேக்ஸ் லெவல் பண்ணல போல. அப்படி என்ன? யோ முந்நூற்றி இருபது டைமண்ட் கேட்குறான் பாரு. முந்நூற்றி அறுபது முந்நூற்றி அறுபது. ஓ லாஸ்ட் லெவலுக்குன்னா முந்நூற்றி அறுபது போல.
ஒட்டங்க ஏய் முந்நூற்றறுபது. ஓ, அந்த லாஸ்ட் லெவல் பண்ணுறதுக்கு மட்டும் முந்நூற்றறுபது போல. சரி, நம்ம இடம் எங்கே இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி. அட பாவிங்களே, யோ ஏதாவது ஒன்று கொடுத்து எங்களுக்கு ஏதாவது பண்ணுங்கய்யா. நான் பாவப்பட செல்வம் ஐயா, ஐயா ஐயா ஏதாவது பண்ணுங்கய்யா. இப்படி கதை விட்றானுங்க, கிச்சி கதற விட்றானுங்களே. இப்போ ஒரே ஒரு இதுக்கே பண்ணுறதுக்கு இன்னும் அஞ்சு சுற்றணும். Two star equal to star equal to அப்படி போட்டால் கூட ஆயிரம் டைமண்ட் இன்னும் செலவாகுமேங்க. இது அஞ்சாவது லெவல் அப்கிரேட் பண்ணுறதுக்கே. தம்பி தம்பி ஏதாவது பண்ணு தம்பி, ப்ளீஸ் தம்பி, ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பா. கருணாகரா டேய் டேய் ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? ஆத்தா ஆத்தான அந்த சிஎஸ்கே இதில் பார்த்துட்டு வந்து கடைசியில் இருந்து கிடைக்கிறப்ப அடிச்சு பண்ண ஒருத்தர் அந்த மாதிரி நான் அடிச்சு கூடாதீங்கயா. ஏன் அப்படி பண்ணுறீங்கன்னு நாற்பது ஸ்பின்னுக்கு அப்புறம் தான் குடுப்பியாவா நீ? கேட்கல கருணாகரா, உனக்கு கேட்கல. ஒருத்தங்க கதறக்காரன் கதற பச்சை புள்ள உங்களுக்கு தெரியலடா. உங்களுக்கு என்னடா நினச்சிருக்கிறீங்க நீங்க? என்ன சாதாரணமாக நினச்சிருக்கீங்களா நீங்க? டேய் என்ன அப்படிலாம் பண்ணாதீங்கடா டேய், ரொம்ப நான் பாவப்பட்ட ஜென்மத்தால் தள்ளுறீங்கடா நீங்க. டேய் இங்க பாருங்க ஐயா, என்னையா இது? ஐயோ ஏயா அப்படி பண்றீங்க? நீ ஒரு கோப்ரா எம்பி பாட்டி எடுக்கிறதுக்கு நான் ஒரு படம் பா இருங்க வரேன். அப்போ இது ஒன்று சன் பண்ணா, இது ஒன்று ஒன்று சுத்துனா, ஓ இது ஒரு ஸ்பின்ல தான் பேசுறேன் கவுண்ட் கவுண்ட் ஆமா ரைட்ரா. இருந்தா சாமிக்கு, இல்லாட்டி பூமி. ஐயோ ஒரு பத்து ஸ்பின்னுக்கு முன்னாடி கொடுக்க மாட்டீங்களா? அப்படி ஒரு பத்து ஸ்பின்னுக்கு முன்னாடி கொடுத்தா நீங்கள் எதாவது ஆயிடுங்களாண்ணே? அட போங்கய்யா, ஒரு லெவல் இப்போ அப்கிரேட் ஆகும்னு நினைக்கிறேன். இருங்க ஏதாவது மியூசிக் வருதான்னு பார்க்குறேன். அப்பாடி ஒரு லெவல் கொடுக்குறா. இதுதான் ரீஃபண்டுன்னு கொடுக்குறா. என்ன ரீஃபண்ட் இது? ஓ அந்த அந்த இது வந்து நம்மளுக்கு ரீஃபண்ட் கொடுத்துறானாமா. இப்போ என்ன சொல்லியிருக்கான்? Unlock the effect. Okay, இப்போ நம்ம அஞ்சாவது லெவல் வந்துட்டோமா? புரியுதா? இந்த அஞ்சாவது லெவல் வந்துட்டோமா? நான் பேசுறது கேட்காது, இந்த மியூசிக் ஆன் பண்ணேன் அதனால ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஆறாவது லெவல் வர்றதுக்கு திரும்பவும் ஒரு இரநூறு டைமண்டு. என்ன தலை இப்படி கதற விட்றீங்க ஐயா? இன்னொரு லெவல் வர்றதுக்கு இன்னும் இரநூறு டைமண்ட் சுத்தணுமாயா? இரநூத்தி இருங்க, இங்க என்ன இரநூத்தி எழுபது ஆக்கிட்டேன் அதை ஆறாம் லெவலுக்கு. டேய் ஒரு கோபரா எம்பி பாடி சுத்த வந்தது என்னோட குத்தமாடா. டே கரினாகாரா, அட போங்கய்யா. இது ஒரே ஒரு எம்பி பாடி தான் கைஸ், நான் வேற எதுவுமே ஸ்பின் பண்ண போறது கிடையாது. இது ஒரே ஒரு எம்பி பாடி ஃபுல் அப்டேட் பண்றியா? என்ன வேணா அவட்டையா பண்றியா? இந்த கோபரா எம்பி பாட்டி ஆடி கோபரா எம்பி பாட்டி ஆடும் டெய்லி ஏழரை மணிக்கு லைவ் போடுறப்போ ஒரு நாலு பேர் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்றான். அவனுக்காக சுத்துறேன்டா. எப்படியும் கடைக்கு போறதில்ல. இதுக்கு இதில் நம்ம போய்ட்டு எங்கள் வயிற்றுல கொட்டிக்கிட்டு ஆ இதில் ரீஃபண்ட்லாம் வர பண்ணி விட்றான் அந்த ஒரு இதுவை. இவனுக்கு சுத்தம்னா கரெக்டாக அந்த இத்தி இத்தனை இதுக்குள்ளே சுற்றணும்னு அவன் ஒரு இது வச்சிருப்பான் போல, அப்போ தான் அது கிடைக்கும் போல. Generate the upgrade within one twenty or லெஸ்ன்னு கூட போட்டிருக்கான். இந்த லெஸ்ஸு வந்து இப்பயே கொடுத்தீங்கன்னா போடு பாட்டு சுட்டா முறுக்கே சாப்பிடத்தா இருக்கே ஆஹா மணக்குதேன்றதுக்குள்ள மொத்தமாக முடிச்சிடுறானுங்க. அதே அதில் கூட பார்த்தீங்களா லாஸ்ட் சுத்துக்கு தான் தந்தாவன், லாஸ்ட் சுத்துக்கு தான் தந்தாவன். ஒரு கோவரா எம்பி பாட்டில் ஒரு அப்கிரேட் செய்வது ஒரு குத்தமா ஐயா எங்களுக்கு? என்ன அப்படி பண்றீங்களே ஐயா, அநியாயம் பண்றீங்களா ஐயா, அநியாயம் பண்றீங்க. ஐயோ சரிடா இன்னைக்கு இருக்குடா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கும், இந்த லைவை பார்த்து கொண்டு இருக்கும் அனைவர்களும் வந்து ஒரு முக்கியமான ஒரு பேர் எடுக்க வேண்டும் அப்படின்னா ஜாக் என்ற பேர் எவன் அவனா வச்சிருக்கானோ அவனுக்கு மொட்டை அடிக்கிறேன்டா. அவனுக்கு மொட்டையை தட்டுறம்டா. இந்த கோபரா எம்பி பாட்டி வீஞ்சுனா ஜூபா ஜாபி ஜாபி ஜூ ஜூபா ஜாபி தப்பிச்சிட்டான்டா தப்பிச்சிட்டான்டா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் ஒரு பேரை சொல்லணும்னா பார்த்திபன் என்பவர்கள் வந்து மொட்டை அடிக்கப்படுங்க. பார்த்திபன் என்பவர்களுக்கு மொட்டை அடிக்கப்படுமா? மொட்டை அடிக்கப்படுமா? வடாதா? படாது போல. இது படவே படாது போல ஐயா. என்னை கதறு கதறு என்று கதற விட்டு கடைசி ஸ்பின்னில் தான் தருவேன் என்று அவன் ஒரு ஒத்த காலை நின்று கொண்டு நடந்து கொண்டிருக்கிறான் ஐயா. ஐயா கருணையா, ஏன் குமார, ஏன் ஏங்க நான் எங்கேயா ஒரு வயிற்றுல வாயில அடிச்சுக்க வேண்டிக்கிறேன் ஐயா. ஒரே ஒன்று அப்கிரேட் பண்ணுறதுக்கு இந்த பலி பலிக்கிறோமே, இதில் லாஸ்ட் செவன்த் லெவல் வரை அப்கிரேட் பண்ணமே, இது கொஞ்சம் முன்னாடி கொடுத்தீங்கன்னா கருணை காட்டுங்க ஐயா. ஐயா தெய்வமே, கருணை காட்டுங்க தெய்வமே. ஐயா யாராவது பாரு, யாராவது சொல்லி அவனை புரிய வைங்கயா. இருக்கிறது மொத்தம் இப்படியே போச்சுன்னா நான் எப்படியா கீவே கொடுப்பேன் இந்த டைமண்ட்ஸ் எல்லாம்? ஏயா அப்படி பண்ணுறீங்க? இப்படி கதற விட்றது தான் உங்களோட மூட்டையில வேணுமே ஐயா. ஏயா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அட போங்கடா. இவன்கிட்ட என்ன கதறினாலும் ஒரு பைசா பத்து பைசா பிரயோஜனம் கிடையாதுயா. நான் ஒரு வேளை கருணாகரம் பொண்ணை கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருந்தா அங்கேருந்து ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இல்லை வராது வராது, செருப்படி வராது. ஏன்னா வீட்டுக்குள்ள அவங்க தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, செருப்படி வராது, தூங்கிட்டு இருப்பாங்க போல. ம் இதே மாதிரி சுற்றி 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 லாஸ்ட்டு ஏய் இங்கே கூட இருபத்தஞ்சிருந்து முப்பது ஆக்கிட்டானுங்க பாரு அவனுங்க. அடா பாவிங்களே, எக்கச்சக்கமாக சுத்த விட்றானுங்க அவனுங்க. ஒன்னே ஒன்னுயா ஒரு கோபரா எம்பி பாட்டில் இன்னும் ரெண்டு ஸ்பின் பண்ணுது. சிக்ஸ்த் லெவல் செவன்த் லெவல் போனையா, செவன்த் லெவல் போகணும்னு நினைச்சது ஒரு குத்தமா ஐயா. ஐயா தெய்வமே, ஒரு லைவ்ல உட்கார வச்சு இந்த கதற கதறன்னு கதற விடுறீங்களே தெய்வமே, அப்படிதான் போக வைப்பீங்களா? இப்போ என் என் கால்குலேஷன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இந்த ஏழாயிரம் டைமண்ட் காலி ஆகிடும், எழுபதாயிரம் டைமண்டுக்கு திரும்ப வந்துடும் மக்களே. என்ன கதற விடுறதை பார்த்தா எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. ஒருத்தன் ஒரு நிமிஷம் கதறலாம், ரெண்டு நிமிஷம் கதறலாம், பன்னெண்டு நிமிஷமாயா ஒருத்தன் கதறிக்கிட்டு இருப்பான். சும்மா கிடையாதுன்னா சும்மா கிடையாது. இன்னும் ஏழு ஸ்பின்னு பண்ணணுமா உங்களுக்கு? இல்லை மொத்தமாவது ஒரு ஏழு ஸ்பின்னு பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுங்கடா. அதை விட மொத்தமாக நான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறேன்டா. இப்படி அப்கிரேட் பண்ணுறதுக்கு சும்மா இருக்கலானே. கரெக்டாக ஏதோ ஒன்று ஒரு ஒரு அஞ்சு ஸ்பின்னுக்கு முன்னாடி கொடுக்குறானா பாருங்க, கொடுக்க மாட்டானுங்க. அப்புறம் என்ன லெஸ்ன்னு அந்த இடத்துல பட்டன் போட்டுக்க, அந்த பட்டன் எடுத்துக்கிறேன், தயவு செஞ்சு லெஸ் மட்டும் எடுத்துக்கிறேன் ப்ளீஸ் அடே கரெக்டாக ப்ளீஸா. ஆ உங்களை ஆண்டவா நினச்சி கேட்டுக்கிறேன்டா. இந்த மாதிரியான கதை விடுவீங்க டேய் தம்பி. ஏண்டா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா டேய்? யாராவது ஒருத்தர் மொட்டை அடியா போடுறான் பாக்கடா. சரி இந்த மாதிரி சுரேசனும் மொட்டை போடுறா, கிடைச்சா உட்கார வச்சு நானே போய் பார்பர் ஷாப் போக வச்சு இங்கேயே இது பார்பர் ஷாப் சார் மாதிரி தானே இருக்குது, இங்கே உட்காந்து சுற்றி சுற்றி மொட்டை போடுறியா ஐயா கருணாகரா? அட ஆண்டவரே, இப்படியே கதற விடுவேன். அவன் தப்பிச்சிட்டான் பாரு சுரேசன். இந்த மாதிரி ரமேஸ்வரனை பிடிச்சி உட்கார போ மொட்டையை போடுறியா போடியா. இந்த இடத்துல இங்கே உட்கார வச்சு போடுறியா நானு? வேற எங்க இல்லையா? இதே பார்பர் கடை இது மாதிரி தான் இருக்கு. ஒன்னே அவனு குடியா கூடியா கடவுளே, ஏன் அப்படி சத்தாக்கிறீங்க? ஏன் வயிற்றுச்சல கொட்டிக்கிறீங்க? யோ அட போங்கடா. நானே இருபதுலேருந்து பத்து பத்துலேருந்து வந்தால் கடைசி ஜோர்னு ஒன்று கொடுக்க போகிறான். அதானே அதானே சொல்லு, கடைசி ஜோர்னு ஒன்று எடுத்து வந்து கொடுக்க போறாயா கடைசி, அவ்வளோதான் லாஸ்ட்டு. இது ஒன்றே ஒன்று தாங்க.
ஆடா போங்கடா, இது யாருக்கு மொட்டை போடணும்னு சொன்னாலும் இது விழுந்துற போது இப்போ அதானே லாஸ்ட் வரும் பாருங்க, பார்த்தீங்களா வந்துருச்சுங்க. ஆடா போங்கடா அப்படின்னு இருக்குது. ம் அடுத்து வந்து இரநூத்தி இருபது ஸ்பின்னு பண்ணணுமா. இரநூத்தி இருபது ஸ்பின்னா எவ்வளோ தெரியுமா? ஆறாயிரம் டைமண்ட் காலி. ஆறாயிரம் டைமண்ட் வந்து நம்மளை காலி செய்து விடுவார்கள் ஐயா. இப்போ நான் என்னத்தை செய்வேன் ஐயா? ஆறாயிரம் டைமண்டை நான் செலவு செய்ய வேண்டுமா என்பது யோசித்து கொண்டிருக்கிறேன், யோசிச்சு கொண்டிருக்கிறேன். ஏழாவது லெவலுக்கு மட்டும் நான் இப்போ அப்கிரேட் பண்ணணும். இப்போ இதை பண்ணலாமா இல்லை வேணாமா? பண்ணுறதுக்கு எதனா வழி இருக்குதா? அப்படியே பண்ணால் என் வயிற்றுல இப்படியே போயிட்டு கண்ணுலேருந்து தண்ணிக்கு பதிலாக ரத்தம் கீழே வருமா? என்ன எப்படி கதற விட்றீங்களாயா? இது ஏதாவது ஒரு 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 ஸ்பின்ல ஏதாவது கொடுப்பீங்களாயா? ஒரு ஸ்பின்ல ஏதாவது கொடுத்தீங்கன்னா நான் ஒரு நல்ல புலத்தனமா உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறியா? கருணாகாரா கெஞ்சி கேட்குறியா? அட போகையா, இதுக்கு மேலே கேட்குறேன் என்னால் முடியாதுங்க, என்னால் முடியாது. இந்த அனிமேஷன் வேற போட்டு போட்டு நம்மளை சாவடிக்கிறாங்க. இந்த அனிமேஷன் தோ வந்துடும் அதோ வந்துடும் தோ வந்துடும் அதோ வந்துடும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒரு பயம் கொடுக்க மாட்டானையா ஐயா. இதுக்கு மேலே பேச தொண்டை வயித்துல கத்தி போச்சு எனக்கு. சார் கேக்குதா சார், அப்படிதான் சார் பேசுகிறோம் அப்படி மாதிரி தான் இருக்கு. எனக்கு கடைசியில் மெமிக்கர்லாம் பண்ணி விட்றேன் ஐயோ கருணாகரா. அட போங்கடா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நான் கதறிறத பார்த்தது உண்டா your honour? போகிற வரவெல்லாம் கதற கதற விட்றானுங்க your honour. நூற்றி தொண்ணூறு ஸ்பின்னு பண்ணணுமா, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் டைமண்ட் வந்து இது காலியாக போகுது மக்களே. ஏன் ஏன் என்ன தலான்ற மாதிரி இருக்குது. அவனுக்கு இப்போதான் ஒரு பதினஞ்சாயிரம் டைமண்ட் குத்தானுங்க கருணாலேருந்து, அது போச்சு, இப்போ முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம், சோலி முடிஞ்சியா அப்படின்னு சொல்ல வேண்டியது தான். உன்னை யாரு அடிச்சா, உன்னை சேர்த்து பூடிச்சா, உன்னை ஏன்டா சுத்த சொல்கிறீங்கன்னு எனக்கு கேட்பீங்க. யாடா எனக்கு கமாண்ட் செக்ஷன்லேருந்து டெய்லி ஒரு நாலு பேர் கோபரா எம்பி ஃபார்ட்டி எடுத்து என்ன ஆடுங்க ப்ரோன்னு சொல்கிறான். அவனுக்காகவும் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் தான் நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் நான். என் தெய்வமே உனக்காக தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். லைக் போட்டு பாரியா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாரியா சேனலை. இந்த ஃபோர் மில்லியன் அடிக்கிறதுக்கு நான் படுற பாடு இருக்கே ஒரு பாடு, அது அப்படியாப்பட்ட பாடுடா தம்பி. வாயில வயிற்றுல வச்சுக்க வேண்டியது இருக்கியா. இதுக்கப்புறம் கண்ணு மூடிக்கிட்டு ஒரு ஃபோக்கஸ்டாக வந்து நம்ம டைமண்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கவே கூடாது. சில்லு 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 நம்ம முடிக்கிறோங்க. ம் வந்துரு வந்துரு, இன்னும் பதினஞ்சு தான், வந்துரு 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 வந்துரு. Come on come on tiger come on tiger come on tiger come on tiger come on tiger. வராது போலையா. அடுத்து அடுத்து வாங்கியாயோ வாங்கியா வாங்கியா. Come on tiger come on tiger come on tiger come on tiger come on. அட போங்கடா அட போங்கடா டேய் அடே ஒரே ஒரு அப்டேட் கொடுங்கடா. ஒரு நூற்றி முப்பது ஸ்டாருக்கு முன்னாடி கொடுங்கடா. ஒரு எழுபதாயிரம் டைமண்ட் வச்சுக்கு நல்லா கீவா கொடுத்துக்கிட்டு இருக்கியா ஐயா? ப்ளீஸ்யா கருணாகரையா கொடுத்துருக்கியா? உங்க காலை விதுக்க மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன் ஐயா, கொடுத்து விடுங்கள் ஐயா. ஐயா கொடுங்கள் ஐயா. கேட்குதா ஐயா? கேட்குதா கருணாகரையா? கேட்குதா? கொஞ்சம் கொடுங்கள் ஐயா. அட போங்கடா. இவனை கடைசி வரைக்குமே இப்படிதான் பண்ண போறானுங்க. அவ்வளோதானே, இப்படியே நம்ம சுற்றி இப்படி போகிறது தானே ஒரே வழி போல.
இப்படி தானா? அவ்வளோதானே? அவ்வளோதானா? சரிண்ணே, முடிஞ்சு போச்சுடா, மொத்தமாக முடிஞ்சு போச்சு மக்களே. நான் வாங்கினேன்னு ஒரு மாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான். மொத்தமாக வந்து பதினஞ்சாயிரம் டைமண்ட் வந்து காலியாக போகுது மக்களே. சரி, நானும் ஒரு ஸ்பின்னு முன்னாடி கொடுப்பான், ரெண்டு ஸ்பின்னு முன்னாடி கொடுப்பான்னு வச்சு சுற்றி சுற்றி சுற்றிக்கிறேன். இதை நான் வாங்கி சேர்த்து வச்சு என்னையா பண்ண போகிறேன் கடவுளே? யோ, இதெல்லாம் நான் வாங்கி வச்சு என்னையா பண்ண போகிறேன்? இப்படி அநியாயம் பண்ணுறீங்களாயா? இன்னும் எத்தனை சுற்று? இன்னும் ஐம்பது சுற்று தான் முடிஞ்சு போச்சு. இன்னும் பா இது சுற்றுனா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதானே? முடிஞ்சா? இல்லை. நெக்ஸ்ட்டு ஐயா ஒரு நாற்பது ஸ்பின்னு முன்னாடி கொடுத்தனா உன் கடவுளாக போட்டு இந்த பக்கம் ஒரு கருணா பக்கம் ஒரு கோவில் கட்டுறேன் ஐயா சாமி. You know temple, this temple கட்டிஃபையிங் for your Garena free ஃபயர்யா ஐயா. ஒன்று கொடுக்குறது இந்த கதற கதற விட்றீங்களா ஐயா சாமி? ஐயா ஒன்று ஒன்றுக்கு முன்னாடியா கொடுங்க ஐயா. டேய் டேய் கருணாகரா, டேய் தம்பி, டேய் அட போங்கடா, கடைசியாக கொடுத்துருவான் பாருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்சு போச்சுடா, அவ்வளோதான்டா. அப்கிரேட் பண்ணியாச்சாடா. வாங்கடா அந்த எம்பி பாட்டி போய் எக்யூப் பண்ணுவோம்டா. இதுக்கப்புறம் நீ வ யாரா அவன் இங்கே டைமண்ட் தூக்கி போட்டவன் வெளுத்து போடுண்டா டே. உன்னை என்ன வயிற்றுல கொட்டி வைக்காதடா டேய். நான்லாம் வெறி கொண்ட வேங்காருடா, கண்ணீர் விட்டு அழுறதா அளவுல அச்சே அழுவலடா, அவ்வளோதான்டா. அவ்வளோ கதற விட்றானுங்க அவனுங்க, அவ்வளோ கதற விட்றானுங்க. நான் கூட சரி ஏதோ ஒன்று கொடுத்துருவான் போல அப்படின்னு நினைச்சா கடைசியில தாயா எடுத்துன்னு வந்து கொடுக்குறான் அவன். ஓகே, இப்போ வந்து இது ரீலோட ஸ்பீடு, இது ரேட் ஆஃப் ஃபயரு ஆர்மரான், இது ரேட் ஆஃப் ஃபயரு டேமேஜா. ஓகே, இது எக்யூப் பண்ணிக்கிறேன், கையிலையும் வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த எம்பி பாட்டில் ஒவ்வொரு நாளும் அடிக்கிற அடி அப்பெல்லாம் எனக்கு அந்த வெறியா இப்போ போச்சு பாருங்க. ஒரு பதினஞ்சாயிரம் டைமண்ட் என்ன அந்த வெறி கண்ணில் தெரிஞ்சு ஆப்போசிட்ல வந்தவனை வச்சு வெளு வெளு வெளுக்கல. என் பேர் gaming tamizhan கிடையாதா. இன்னைக்கு அடிக்க போற ஒவ்வொரு அடி எம்பி பாட்டில் இருக்குண்டா. ஆ, லைவ் டெய்லி ஏழரை மணிக்கு வந்து ஜாயின் பண்ணிங்க சரியா? நன்றி, வணக்கம், பபாய்.